ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பிரியாணி பாக்ஸில் ரீயூஸ் ஐடியாஸ் தான். இதெல்லாம் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற பிரியாணி பாக்ஸ் தான். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு ரீயூஸ் ஐடியா பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பிரியாணி பாக்ஸ் எடுத்திருக்கேன். அதில் இந்த முட்டை வைக்கிற பேப்பர் ஹோல்டர் கொடுப்பாங்க. அதை நான் பாதியாக ஆஃபாக கட் பண்ணி அதில் முட்டையை வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இது ரொம்ப சிம்பிளான யூஸ்ஃபுல்லான ஐடியா தான். நம்மள்கிட்ட இந்த மாதிரி முட்டை ஹோல்டர் இல்லைன்னா இதனையே நாம் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் வர வர இருக்குது. நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியாவாக இருக்கும். உங்களோட கமெண்டும் லைக்கும் உங்கள் சப்ஸ்கிரைபரும் எனக்கு ரொம்ப முக்கியம். இப்போ ரெண்டாவது ரீயூஸ் ஐடியா பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளானது, ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப லென்த்தாக இருக்குது. இப்போ நாம் ஒரு பிரியாணி பாக்ஸ் மூடியும் ஒரு பிரியாணி பாக்ஸையும் எடுத்துக்குவோம். அதில் வந்து ஃபெவிகாலோ இல்லை ஃபெவிகம்மோ போட்டு நல்லா ஒட்டிக்கலாம். ஃபெவி பாண்டு கூட போட்டு ஒட்டிக்கலாம். இது போல் இன்னொரு மூடியும் தேவை, இன்னொரு பாக்ஸ், மொத்தம் 3 பாக்ஸு 2 மூடி தேவை. இது வந்து 4 ஹோல்டராக வரும். லேடிஸ்க்கு எவ்வளோ ஹோல்டர் இருந்தாலும் பத்தாது. ஹேர் பின்னு, ஓக்கு, வளையல் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் இன்னொரு பக்கமும் ஜாயின் பண்ணிக்கிட்டேன். அது மேலே இன்னொரு பிரியாணி பாக்ஸை தூக்கி நான் வச்சுக்கிட்டேன். பாக்ஸை வச்சு நல்லா ஒட்டிக்கிட்டாச்சு. இதை வந்து என் பொண்ணு தான் செஞ்சா. நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ நாம் க்ளூ கன் போட்டு ஒட்டுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அது ஸ்ட்ராங்காக இருக்கும். நாம் நிறையா கடையில் ஹோல்டர் வாங்கி நாம் நிறையா வேஸ்ட் பண்ணுவோம் காசை போட்டு. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி தூக்கி போடுற பொருளை வச்சு நாம் செஞ்சு வச்சுக்கிட்டா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இன்னொரு பிரியாணி பாக்ஸ் எடுத்து ஆஃபாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி இந்த சைடும் அந்த சைடும் ஒட்டிக்கலாம். இதில் நீங்கள் என்ன வேணாலும் டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். அது உங்களோட க்ரியேட்டிவிட்டியை பொறுத்து இருக்குது. ஆனால் நான் எந்த டெக்கரேஷனும் பண்ணலை, இதை இப்படியே தான் வச்சு நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது ஒரு பெரிய பிரியாணி பாக்ஸை ஆஃபாக கட் பண்ணி இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஒன்று ஒன்று ஒட்டிக்கிறேன்.
இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த ரீயூஸ் ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இப்போது ஒரு ஆஃப் வேஸ்ட்டாக இருந்துச்சு, அதை நான் மேலே வச்சுக்கிட்டேன். இது வந்து நாம் எவ்வளோ பெருசு வேணாலும் நாம் சின்னதாக குட்டியாகவும் ஆக்கிக்கலாம், பெருசாகவும் ஆக்கிக்கலாம். இப்போ இந்த பாக்ஸ் வந்து ஆடுது, அதனால் க்ளூ கன்னை வச்சு கீழே ஒரு இது மாதிரி ஸ்டாண்டு மாதிரி நாம் செஞ்சுக்கலாம். வாட்டர் பாட்டிலே நாம் செஞ்சுக்கலாம், வாட்டர் பாட்டில் மூடியில். ஆனால் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், காஞ்சிருச்சு. இப்போ அதை எடுத்து நாம் அதே க்ளூ கன்னை வச்சு இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டால் இது எவ்வளோ ஆடினாலும் ஆடவே ஆடாது, காற்றுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது ரொம்ப ஈஸியான யூஸ்ஃபுல்லான டிப்பு, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக தானே தூக்கி போட போகிறோம், இந்த மாதிரி செஞ்சு பார்க்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ வச்சு பாருங்கள், இப்போ ஆடவே ஆடாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பார்த்தீங்களா, ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ நாம் தேவையான பேங்கிள்ஸு, பூக்கு, ஹேர் பின்னு எல்லாமே நாம் போட்டுக்கலாம். மேக்கப் செட்டு எல்லாமே நாம் வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடுற பொருள் நிறைய இருக்குது. அதில் நாம் இந்த மாதிரி ரீயூஸ் ஐடியாஸ் நாம் செஞ்சுக்கிட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை எப்படி வேணாலும் போட்டு வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு ரீயூஸ் ஐடியாஸ்க்கு போகலாம். இது ரொம்ப சிம்பிளான ஐடியா தான். இது வந்து நாம் ரிமோட் ஹோல்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இபி கரண்ட் பில் அட்டை இந்த மாதிரி நாம் வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஐடியா தான். இப்போது நாம் ஒரு பிரியாணி பாக்ஸை எடுத்துக்கலாம். இதை வந்து ஆஃபாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அந்த மூடியில் க்ளூகன் போட்டு நல்லா ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு அந்த க்ளூகன் அந்த வாயிலேயே சூடாக ஹீட்டாக இருக்கும், அதை தூக்கி அதை வந்து நாம் அந்த மூடியில் ஓட்டை போட்டுக்கலாம். ஓட்டை போட்டோன்னாக்கா நாம் எங்கே வேணாலும் மாட்டிக்கலாம். இதில் மொபைல் ஹோல்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சார்ஜ் போடும்போது பக்கத்தில் உள்ள ஆணியில் லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு இதை மாட்டி விட்டிங்கனாக்கா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் ரிமோட் ஹோல்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இபி பில்லு இந்த மாதிரி பில்லுங்க நாம் அர்ஜெண்ட்டாக வச்சுட்டு மறந்துடுவோம். அதை இதில் போட்டு நாம் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது க்ளூ கன் வச்சு நாம் ஒட்டிக்கலாம். இது ரொம்ப சூப்பரான சிம்பிளான ஐடியா தான். இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான ஐடியா வர்றதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ரெடி ஆகிடுச்சு. 5 மினிட்ஸில் செய்யக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரீயூஸ் ஐடியா தான். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்களா, இபி அட்டையை போட்டு வச்சாச்சு. இது வந்து எக்கு ஹோல்டர், இது வந்து அக்சசரிஸ் ஹோல்டர். இப்போ சூப்பராக வேஸ்ட்டான தூக்கி போடுற பொருளை நாம் ரெடி பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.